முக்குலத்தோர் கல்வி மையம் யானைமலை ஒத்தக்கடை போட்டித் தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி மையம் சார்பில் மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் இருநூற்று இருபத்தி நான்காவது குருபூஜை வழிபாடு நடைபெற்றது. இவ்விழாவில் பயிற்சி மையம் நிறுவனர்கள் ரகுபதி மற்றும் சமயத்துரை அவர்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர்.
டேய், சாப்பாடு கொஞ்சம் போடுவா, ஒரு சாப்பாடு எடுத்து வா. இந்த வாழைப்பழம் சொல்லுங்க, வாழைப்பழம் சொல்லுங்க. வாழைப்பழத்துல ஒன்று பிச்சு கீழே வச்சு. இல்லை இல்லை இருக்கட்டும். ஆ கூப்பிடுங்க, போங்க வாங்கப்பா. ராகுலுக்கு எல்லா பூவும் போடுறேன், அத்தனை போட மாட்டேன். ஆ ஆ வரிசை இருந்துக்கணும்.
இது ஏற்கனவே சேவ் பண்ணி பாதி பாதியாக கட் பண்ணி இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆ,
பாதி பாதியாக கட் பண்ணி இருந்தால் நல்லா இருக்கும். அதை எடிட் பண்ண இங்கேருந்து அண்ணன் உனக்கு தெரிகிற மாதிரி
அதுக்கு தான் அங்கிட்டு நின்றேன். அவன் அங்கிட்டு வர சொல்கிறாங்க.
இங்கேருந்து எடு, இந்த இந்த இதுலேருந்து
அங்கேருந்து எடுத்தால் பூரா வந்து என் மேலே தான் இடிப்பாங்க. மண்டமெல்லாம் தெரியும், கேமரா மறைச்சிக்கிறாங்க.
ம் இந்தா அங்கேருந்து வரிசையாக இருந்து அது
இவன்ட்ட கூட இவன் எடிப்பேன்.
யார்கிட்ட கொடுத்தாலும் அதே தானே.
ஆ.
எத்தனை ஃபாலோவர்ஸ் வச்சிருக்க?
என்னையா
ஏழாயிரமா?
தெரியலையே எவ்வளோ இருக்காங்கன்ட்டு.
ஐடி பின்னு போலயா?
போட்டு பாரு, பியூர் கோல்டு மீடியான்ட்டு ஃபேஸ்புக்கில்.
ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் போட மாட்டியா?
ஏய், அந்த வரிசை இல்லைங்க,
இன்ஸ்டாவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாலையும்
நீ எடிட்
ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே
போட்டு பாரு.
பண்ணிட்டு இருக்கியா
போட்டு விடுவோம்.
ஆமாம்,
கேப்கட்டில்?
வீடியோ எடிட் பண்ணுறதுக்குள்ள மீடியாவில் போடுறேன்,
மீடியானா
தேவர் மீடியாவில் போடுறேன்.
அது நீதானா?
செங்கோலா, நீ உலகத்தை ஏற்றுக்கொள்ளு. ஈரோடு மாப்பிள்ளை வச்சுக்குவேன்.
லிஸ்ட்டு பெருசாக வருது. சீக்கிரம் வாங்கப்பா, எவ்வளோ நேரம் எடுக்கிறது?
குறைச்சிருவோம்.
இந்தாங்க.
சீக்கிரம்
ம் இந்தாங்க, ஆரம்பிச்சாங்க.
ம் ம்
இந்த இவ வேற. ஸோ
ஒத்தக்கடை முக்குலத்தோர் வந்து மாணவர்கள் சார்பாக மருதுபாண்டிய குருபூஜை சிறப்பாக கொண்டாடப்படுது. ஒட்டு சொல்லிட்டு முக்குலத்தோர் கல்வி நிறுவனத்துக்கு அண்ணன் பேச
ஆ சரி
ஒரு ஃபங்க்ஷன் வர சொல்லு, அவருக்கு என்னவா கொடுத்துருவோம்.
சரி.
ம் ஃபங்க்ஷன் வர சொல்லு, அவருக்கு என்னவா கொடுத்துருவோம். தேர முடியாது இவன் தான் தேர முடியாதா? ஆ, இவன் தான் ஆள் ஆள் சார் இவ்வளோ நாள் தெரியல நமக்கு. அவனே சொல்லாம ஆ, அவனே சொல்ல நீ சொல்கிறான் எனக்கு. ம், இனி நீங்கள் வேலையை பாருங்க. கும்பிட்டு ரெடி பண்ணுங்க. உடனே ஏ அங்கே வருஷம் என் ஃபோட்டோ எடுத்த மாதிரி ரெண்டு வருஷம் இல்லையா?
ஏ ஏ ஏ ஏ இங்கே இங்கே நில்லுங்க பூரா.
ஐயா, அடுத்த வருஷம் தானே பின் பண்ற, ஓ வருஷம் என்னன்னு சொல்லு. ஓ வருஷத்தை பின் பண்றியா? நீ தனியாக ஒரு வருஷத்தை உருவாக்கியா? வருஷத்துக்கு போய் தீபாவளிக்கு போய் பத்து நாளா வாந்தி எடுத்து வீட்டில் இருந்த.